சுப்ரீம் கோர்ட்டை விட பாராளுமன்றம் தான் உயர்ந்தது என்று பேசி அரசியல் செய்து வந்தவர் இன்னைக்கு அவர் இருந்த இடம் தெரியாமல் பின்வழியாக ஒரு ஃபேர்வெல் கூட, அவர் பிரிவு உபசார விழா கூட இல்லாமல், அதை கூட நடத்தக்கூடாதுன்னு மிரட்டி எதுவுமே இல்லை போ அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. ஒன்றிய அரசிலிருந்து அநேகமாக மோடியோ அமித்ஷாவோ தான் பேசியிருக்கணும். ஒன்றிய அரசின் சார்பில் பேசுனதா அந்த செய்தியில் சொல்கிறாங்க.
ஓ.
ஜெகதீப் Dhankhar ட்ராவலில் இருக்கிற போது அவரை கூப்பிட்டு கடுமையாக சத்தம் போட்டு நெருக்கடி பண்ணி, நீ எப்படி இந்தியா கூட்டணி கட்சியோட எம்பிக்களின் கோரிக்கையை நீ ஏற்றுக்கலாம்? இவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு அரசியல் சட்டப்படி கொடுத்தா செய்யணுன்றது சட்டப்படி செய்ய வேண்டியதே ஆகணும், செய்யாமல் இருக்க முடியாது, அதுபடி தான் நான் செஞ்சுருக்கேன்னு சொன்னால் அவரை கடுமையாக திட்டினாங்களா மிரட்டினாங்களான்னு தெரியலை.
சரி.
அவர் கடைசியாக திடீர்னு ஒரு முடிவு பண்ணி நான் ரிசைன் பண்ணிக்கிறேன். மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியும் அவரை நீக்குவதற்கு, நீதிபதியை நீக்கிறதுக்கு போல அவரை நீக்குவதற்கு ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றது, நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வர்றது என்று ஒரு முடிவை எடுத்து அதற்கான முயற்சியில் இறங்கியதாகவும், இதை தெரிந்து கொண்டு சரி அப்படி போனால் அசிங்கமாயிரும் என்று சொல்லி பிஜேபியை அவரை நீக்கினா அசிங்கமாயிருக்கும், அதனால் நம்மளே ரிசைன் பண்ணிடும்னு சொல்லி ஜெகதீப் Dhankhar அவர்கள் தானாகவே NDTV சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் காலையில் குடியரசு துணைத் தலைவரிடம் சென்று ஃபஸ்ட்டாக போய் பெட்டிஷனை கொடுத்துட்டாங்க, இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுத்துட்டாங்க நேற்று காலைல.
ஓ. துணை நீதிபதி. நேற்று காலையில்.
அதை அவர் ஏற்று உடனே நோட்டீஸ் கொடுத்துட்டாரு, விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாரு.
ஓ.
Sub-Article 4 of the Constitution of India, along with Section 31B of the Judges Inquiry Act 1968, to constitute a statutory committee for removal of Justice Yashwant Varma, Judge of the High Court. The numerical requirement of signing by members of Parliament for setting in motion a process for removal of a High Court judge.
அப்புறம் நேற்று முந்தா நாள்லாம் பேப்பரில் என்ன செய்தி வந்துச்சுன்னா, அரசின் சார்பில் அதை நாங்கள் செய்யலை, அரசுக்கும் இம்பீச்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, எம்பிக்கள் தனிப்பட்ட முறையில் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு பொசிஷன் எடுத்தாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே அது என்ன நடந்துச்சுன்றது நம்மளுக்கு தெரியல. அந்த பணம் உண்மையில் யாரோட பணம்? வேறு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் யாராலும் முக்கியமான நபர்களின் பணமா? இப்போ அது இல்லைன்னா, இது இல்லை அப்படின்னா பிஜேபியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக விளக்கம் சொல்லு, ஆர்எஸ்எஸ்லேருந்து விளக்கம் சொல்லு, மோடி விளக்கம் சொல்லு, அமைச்சரே விளக்கம் சொல்லு, அமித்ஷா விளக்கம் சொல்லு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக துணை ஜனாதிபதி Dhankhar அவர்கள் திடீரென நள்ளிரவில் ராஜினாமா செய்திருக்கிறார். இது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
குடியரசு துணைத் தலைவர் Dhankhar அவர்கள் தனக்கு வானுயர்ந்த அதிகாரம் இருக்குது, பாராளுமன்றம் தான் எல்லாவற்றுக்கும் மேம்பட்டது, உச்சநீதிமன்றம் பாராளுமன்றத்தை நோக்கி எப்படி கேள்வி எழுப்பலாம், இப்படியெல்லாம் பல கருத்துக்களை சர்ச்சைக்குரிய வகையில் பேசிட்டு வந்தார். மேற்கு வங்காளத்து ஆளுநராக இருந்தபோது பிஜேபியின் ஊதுகுழலாக செயல்பட்டு மம்தா கவர்மெண்ட்டை கடுமையாக ஒடுக்கிறதுக்கான வேலையை பார்த்தார். அதற்கு பிறகு குடியரசு துணைத் தலைவராக மாறினார். குடியரசு துணைத் தலைவராக மாறிய பிறகு அந்த பொறுப்பில் சரியாக நடுநிலையோடு செயல்படாமல் பிஜேபி அரசோட ஊதுகுழலாக செயல்பட்டார்ன்றதா உண்மை. யாரையும் அங்கே பேரவையில் பேசவில்லை, பலரை சஸ்பெண்ட் பண்ணாங்க, என்னென்னமோ நடந்துச்சு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தை பல்வேறு முறை அட்டாக் பண்ணுறதுல முன்னணியில் நின்று செயல்பட்ட ஒரு நபர் தான். அவருடைய காலம் என்பது சரியான காலம் கிடையாது. ஆனாலும் இன்றைக்கி அவர் ராஜினாமா, அவர் ரிசைன் பண்ணியிருக்கிறது ஒரு முக்கியமான சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. இன்று வரை அவர் ராஜினாமா தொடர்பாக மோடி வாய் திறக்கல, அமித்ஷா வாய் திறக்கல, பிஜேபி வாய் திறக்கல, ஆர்எஸ்எஸ் வாய் திறக்கல. ஏன்றதை அவங்க தான் சொல்லணும்.
ஓகே.
அதாவது நேற்று ரிசைன் பண்ணுறாரு, நேற்று காலைல முந்தா நாள் வரையும் வந்து எல்லாரும் அவரோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாராளுமன்றம் அடுத்த நாள் துவங்குறதுக்கான அத்தனை வேலையும், ராஜ்யசபா துவங்குறதுக்கான அத்தனை வேலையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முதல் நாள் மீட்டிங் 4:30 மணிக்கு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் பிஜேபியோட ஜேபி நட்டா வரல, வராமல் புறக்கணிக்கிறாங்க. அப்பயே ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது. நான் இரவு 7:30 மணிக்கு காங்கிரஸ்லேருந்து பேசுகிறாங்க. அப்போ அவர் ராஜஸ்தான் போயிட்டுருக்கா வந்துடுறேன்னு சொல்கிறாரு. அப்போ ஒரே ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் காலையில் திடீர்னு அவரை ராஜினாமா பண்ணி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்றத வந்து திடீர்னு பரபரப்பாக செய்தி வருது.
அப்போ என்னதான் காரணம் ஒரு கேள்வி வருது.
வந்த உடனே காங்கிரஸ்லேருந்து அதை கேள்வி எழுப்புறாங்க. ஹெல்த்து அவருடைய ராஜினாமா கடிதத்தில் சொல்லியிருக்கிறது, எனது உடல் சார்ந்து, உடல் நலம் சார்ந்து தான் நான் இந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவருக்கும் மோடிக்கு நன்றி சொல்லி முடிக்கிறாரு, அமைச்சரவைக்கு நன்றி சொல்கிறாரு.
ஆமாம்.
ஆனால் காங்கிரஸ் கட்சி இதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு காலையில் வர அவர் அவையை நடத்துவதற்கு தயாராக இருந்துட்டு திடீர்னு இப்படி ஒரு ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன, இதுக்கு பின்னணி என்னன்னு காங்கிரஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. பல்வேறு ஊடகங்களில் பல பல செய்திகள் வந்துச்சு.
ஓகே.
ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்டிடிவி சேனலில், என்டிடிவியில் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. என்னென்னா, Judge yashwant varma ஒரு நீதிபதி டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இருந்தார். சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் வீட்டில் கட்டுக்கட்டாக பல கோடி ரூபாய் பணம் எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது. ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் தீயணைப்புத்துறை அங்கே போகிறாங்க, காவல்துறையும் போகிறாங்க. போகிற போது கட்டுக்கட்டாக பணம் எரிந்த நிலையில் அங்கே கிடக்கு. இது ஃபஸ்ட் நாள் வெளியே வரல, ரெண்டாவது நாள் வெளியே வரல, மூணாவது நாள் வெளியில் யார் முதல்ல கொண்டு வர்றாங்கன்னா டெல்லி கமிஷனர் தான் அதை சொல்கிறார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் அந்த படங்கள்லாம் வந்து நியூஸ் பெருசாகுது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் போடுறாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு இன்ஹவுஸ் என்கொயரி போட்டு அவர்கள் விசாரித்து இவரை ரிசைன் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அந்த இன்ஹவுஸ் என்கொயரி அவர் சேலஞ்சு பண்ணி இது அரசியல் சட்டப்படி கிடையாதுன்னு அவர் ஃபைட் பண்ணுறாரு. இன்றைக்கி வரை அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அலகாபாத் ஹைகோர்ட்டில் அவர் நீதிபதியாக தான் இருக்கிறாரு. ஆனால் பணி கொடுக்காம நீதிபதியாக இருக்கிறாரு. ஆனால் அவர் ரிசைன் இதுவரை பண்ணலை. அதற்கு பிறகு பிஜேபி அரசாங்கமே அவரை நீக்குவதற்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம் என்று சில முயற்சி எடுத்ததாக சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரை அவங்க அவரை நீக்குவதற்கு இப்போ ஒரு நீதிபதியை, ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியோ உச்ச நீதிமன்ற நீதிபதியோ அவர் குற்றம் இழைத்தால், தவறு செய்தால் அவரை நீக்குவதற்கான முறை என்பது அரசியல் சட்டத்தில் வகுக்கப்பட்டிருக்கு. அரசியல் சட்டத்தில் ஒரு பாராளுமன்றத்தில் 100 எம்பிக்கள், மினிமம் 100 எம்பிக்கள், லோக்சபாவில், ராஜ்யசபாவில் மினிமம் 50 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு ஒரு மோஷன் மூவ் பண்ணணும். அந்த ஒரு மனுவை மூவ் பண்ணால் அதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுக்கப்பட்டு விவாதம் நடந்து ஓட்டெடுப்புக்கு விடப்பட்டு 3ல் 2 பங்கு எம்பிக்கள் அவரை நீக்க வேண்டும் என்ற ஓட்டளித்தால் அவர் மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வந்ததாக கருதப்பட்டு அவர் இம்பீச் செய்யப்படுவார், அவர் நீக்கப்படுவார். அதான் இம்பீச்மெண்ட் மோஷன் சொல்கிறாங்க.
ஓகே.
ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி அல்லது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நீக்குவதற்கான அரசியல் சட்ட முறை தான். இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தால் நீக்க முடியும், வேறு எந்த வகையில் அவங்களை நீக்க முடியாது. ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி பணம் இருந்திருக்கு, ஒரு எஃப்ஐஆர் போடலாம் அப்படின்றது, ஏன் எஃப்ஐஆர் கூட போட்டு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்துச்சு. அதற்கும் தெளிவான விடை ஒன்றும் கிடையாது. இந்த காவல்துறை முழுக்க முழுக்க டெல்லி காவல்துறை ஒன்றிய உள்துறையின் கட்டுப்பாட்டில், அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் அவங்க எந்த நடவடிக்கையும் எஃப்ஐஆர் போட்டு எடுக்கலை. இது பரவலாக செய்தி வந்த பிறகு இதை பிஜேபி பயன்படுத்திக்கிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தை, நீதித்துறையை அண்டர்மைன் பண்ணுறதுக்கு, தட்டி வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்துனாங்க.
கேள்வி.
அந்த பயன்பாட்டின் தொடர்ச்சியாக தான் அவரை நீக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடந்ததை அவங்க முயற்சி பண்ணுறோன்னு அவங்களே சொன்னாங்க, அவங்களே அறிவித்தாங்க, அரசாங்க சார்பிலே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு. அப்புறம் நேற்று முந்தா நாள்லாம் பேப்பரில் என்ன செய்தி வந்துச்சுன்னா, அரசின் சார்பில் அதை நாங்கள் செய்யலை, அரசுக்கும் இம்பீச்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, எம்பிக்கள் தனிப்பட்ட முறையில் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு பொசிஷன் எடுத்தாங்க. அப்போ உள்ளுக்குள்ள அது என்ன நடந்துச்சுன்றது நம்மளுக்கு தெரியல. அந்த பணம் உண்மையில் யாரோட பணம்? வேறு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் யாராலும் முக்கியமான நபர்களின் பணமா, வேற ஊழல் ஏதாவது வந்த பணமா, எதுவுமே தெரியலை. ஏன்னா அது போலீஸ் இதுவரையும் வந்து முறையாக விசாரித்து சொல்லலை. எப்படி வந்துச்சுன்னு விசாரிக்கணும்ல, அது காணாம். எப்படி அகற்றப்பட்டது, இந்த விஷயங்கள்லாம் முழுமையான விசாரணைகள் கொண்டு வரல. இப்போ அவரை ஒருவேளை இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து கூட நீக்கட்டும், ஆனால் நடந்த குற்றத்துக்கு என்ன, அது கிரிமினல் கேஸ் போட்டு விசாரிக்கணும்ல. இந்த பணம் எப்படி வந்துச்சு, இது யார் கொடுத்தா, யார் லஞ்சம் கொடுத்தா, யார் யார் பின்னணி, அதையெல்லாம் விசாரிக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து ஒருவேளை இம்பீச்மெண்ட் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவர் வீட்டுக்கு போவார். குற்ற நடவடிக்கை என்ன அப்படின்றதுக்கு இதுவரை ஒன்றுமே கிடையாது. பல நீதிபதிகள் மீது இதுவரை எந்த நடவடிக்கை இல்லாமல் கம்பல்சரியாக நீங்கள் வீட்டுக்கு போங்கம்பாங்க, நீங்களே ரிசைன் பண்ணுங்கம்பாங்க, இல்லை நீக்கிறது அப்படின்றதான். நீக்கிறதுன்றது பெரும்பாலும் நடந்ததே கிடையாது. அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ பிஜேபி ஃபஸ்ட் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் பல்ட்டி அடிக்கிறாங்க, அரசாங்கம் இதை செய்யாதுன்றாங்க, எம்பிக்கள்னு சொல்கிறாங்க. எம்பிக்களை வச்சு ஒரு தனியாக மூவ் பண்ணுற மாதிரி மூவ் பண்ணி இருந்த சூழலில் என்டிடிவி சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் காலையில் குடியரசு துணைத் தலைவரிடம் சென்று ஃபஸ்ட்டாக போய் பெட்டிஷனை கொடுத்துட்டாங்க, இம்பீச்மெண்ட் மோசம் கொடுத்துட்டாங்க நேற்று காலைல.
நேற்று காலையில்.
அதை அவர் ஏற்று உடனே நோட்டீஸ் கொடுத்துட்டாரு, விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாரு.
ஓ.
ஏன்னா கோரம் இருக்குது அடிப்படையில் 100க்கு மேலே எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க, 50க்கு மேலே எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா இங்கே 50க்கு மேலே எம்பிக்கள் போட்டால் ராஜ்யசபாவில் விவாதத்துக்கு எடுக்கணும். அவர் நோட்டீஸ் கொடுத்துட்டாரு. உடனே இந்த செய்தி மோடிக்கு போய் ஒன்றிய அரசுக்கு போய் ஒன்றிய அரசிலிருந்து அநேகமாக மோடியோ அமித்ஷாவோ தான் பேசியிருக்கணும், ஒன்றிய அரசின் சார்பில் பேசுனதாக அந்த செய்தியில் சொல்கிறாங்க.
ஓ.
ஜெகதீப் Dhankhar ட்ராவலில் இருக்கிற போது அவரை கூப்பிட்டு கடுமையாக சத்தம் போட்டு நெருக்கடி பண்ணி, நீ எப்படி இந்தியா கூட்டணி கட்சியோட எம்பிக்களின் கோரிக்கையை நீ ஏற்றுக்கலாம், நீ அதை செஞ்சீங்கன்னா நாளைக்கு அவங்க கிளைம் பண்ணி ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக இது பண்ணியிருக்கிறாங்க. நெருக்கடி பண்ண உடனேயும் மோடியா அமித்ஷாவும் பேசியிருக்கிறாங்க. இவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு அரசியல் சட்டப்படி கொடுத்தா செய்யணுன்றது சட்டப்படி செய்ய வேண்டியதே ஆகணும், செய்யாமல் இருக்க முடியாது, அதுபடி தான் நான் செஞ்சுருக்கேன்னு சொன்னால் அவரை கடுமையாக திட்டினாங்களா மிரட்டினாங்களான்னு தெரியலை.
சரி.
அவர் கடைசியாக திடீர்னு ஒரு முடிவு பண்ணி நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் முடிவுக்கு வந்தாரா அப்படின்றது தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியை அதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இப்படி பதில் சொல்லிட்டாரு, அரசியல் சட்டப்படி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி, இப்போ இவர் வந்து நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாரு என்ற உடனே மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியும் அவரை நீக்குவதற்கு, நீதிபதியை நீக்கிறதுக்கு போல அவரை நீக்குவதற்கு ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றது, நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வர்றது என்று ஒரு முடிவை எடுத்து அதற்கான முயற்சியில் இறங்கியதாகவும், இதை தெரிந்து கொண்டு சரி அப்படி போனால் அசிங்கமாயிரும் என்று சொல்லி பிஜேபியை அவரை நீக்கினா அசிங்கமாயிருக்கும், அதனால் நம்மளே ரிசைன் பண்ணிடணும்னு சொல்லி ஜெகதீப் Dhankhar அவர்கள் தானாகவே ராஜினாமா செய்து விட்டதாக என்டிடிவியோட அந்த செய்தியில் போட்டிருக்கிறாங்க.
ஓ. துணை நீதிபதி.
எப்படி இருந்தாலும் இதுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்றது மிக தெளிவாக சம்மந்தப்பட்டவர் சொல்லணும், இல்லை பாஜக மோடின்னு சொல்லணும். ஆனால் மோடி வாயை மூடிட்டு இருக்காரு. இவர் ஒரு இது உண்மையான காரணம் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும், ஒரு குழந்தை கூட தெரியும், ஹெல்த்து இதெல்லாம் காரணம் இல்லைன்றது தெரியும்.
வயசு காரணங்கிறது.
அப்போ வேறு காரணம் இருக்குன்றது உண்மை, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அது என்னன்றதான். இப்போது ஒரு நாட்டின் குடியரசு துணைத் தலைவர் பொறுப்பில் இருக்கிற ஒரு நபருக்கு மோடி, அமித்ஷா போன்ற நபர்கள் இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்குது, ஒரு ஃபோனில் நெருக்கடி பண்ணி அவரை நாங்கள் ரிசைன் பண்ண வைக்க முடியும் அப்படின்னா நாட்டில் யாருக்கு பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்கள்? இப்போ அடுத்து செப்டம்பரில் 75 வயசாச்சுன்னா மோடி ரிசைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வர்ற சூழ்நிலையில் இப்போ ஜெகதீப் Dhankhar வந்து ஆர்எஸ்எஸ் சைடா மோடி சைடா நம்மளுக்கு தெரியலை.
இல்லை, அதன் தொடர்ச்சி.
அப்போ மோடி சைடு இல்லாத நபர்களை எல்லாம் காலி பண்ணுறது அப்படின்ற வேலை தொடங்கி இருக்குதான்னு சந்தேகமும் வருது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தலைவர் நேரடியாக அந்த கருத்தை வச்சுருக்கிறாரு. உள்ளுக்குள்ளே எல்லாம் பேசி பார்த்து முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த கருத்து வெளியில் வரும் ஆர்எஸ்எஸுக்கும் பிஜேபிக்கும். மோடி ஸ்டெப் டவுன் பண்ணுற மாதிரி கிடையாதுன்றதான் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர் மோடி இறக்கணும் அப்படின்றதுல இருக்கிறாங்க. இப்போ இந்த மோதல் இப்போ அடுத்து பாராளுமன்றத்தில் நாளைக்கு எதிரொலிக்கும். பாராளுமன்றத்தில் குடியரசு துணைத் தலைவர் என்பது முக்கியமான ஒரு பொறுப்பு, ராஜ்யசபா அவர் கண்ட்ரோலில் இருக்குது. அவர் ஆர்எஸ்எஸ் ஆதரவாளராக இருக்கலாம். இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மோடி அவரை காலி பண்ணுறது என்ற முயற்சி கூட நடந்து அவரை காலி பண்ணி மோடிக்கு வேண்டிய ஆட்களை கொண்டு வர்றது. நாளைக்கு ஆர்எஸ்எஸ்க்கு மோடிக்கும் பிரச்சனை வந்தால் பாஜக உடையிறதுக்கான வாய்ப்பே இருக்குது. ஆர்எஸ்எஸ் ஆதரவு பிஜேபி எம்பிக்கள், மோடி ஆதரவு எம்பிக்கள் அப்படின்னு வர்றபோது இந்த பாராளுமன்றத்தில் அதேபோல் ராஜ்யசபாவில் முடிவெடுக்கிற அதிகாரம் என்பது ஜெகதீப் Dhankhar தான் இருக்கும். இப்போ இது சிக்கலாக மாறும் என்ற அடிப்படையில் அவர் நீக்கப்பட்டாரா அப்படின்றது தெரியல. ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் விலகுகிற போது, ஏற்கனவே தேர்தல் கமிஷனர் இது போல் திடீர்னு 2 பேர் ரிசைன் பண்ணிட்டு ஓடினாங்க, அதற்கு எந்த விளக்கமும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ குடியரசு துணைத் தலைவர் ரிசைன் பண்ணிட்டு ஓடுறாரு, அதுக்கு எந்த விளக்கமும் அரசாங்க தரப்புலேருந்து வரல. அப்போ மொத்தத்தில் அரசு நிர்வாகம் வெளிப்படைத்தன்மை அப்படின்னு பேசுகிறாங்க. வெளிப்படைத்தன்மை ஒன்றுமே கிடையாது. அது முழுக்க முழுக்க அண்டர் கிரவுண்டில் தான் எல்லாருமே நடக்குது அப்படின்றதான் இந்த சம்பவத்திலேருந்து தெரிய வருகிறது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஜெகதீப் Dhankhar அவர் சுப்ரீம் கோர்ட்டை விட பாராளுமன்றம் தான் உயர்ந்தது என்று பேசி அரசியல் செய்து வந்தவர். இன்னைக்கு அவர் இருந்த இடம் தெரியாமல் பின்வழியாக ஒரு ஃபேர்வெல் கூட, அவர் பிரிவு உபசார விழா கூட இல்லாமல், அதை கூட நடத்தக்கூடாதுன்னு மிரட்டி எதுவுமே இல்லை போ அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. இப்படி தான் இருக்குது. அதிகாரத்திலேருந்து ஆட்டம் போட்ட நபர்களின் வாழ்க்கை கடைசியில் எப்படி இருக்குன்றதுக்கான உதாரணம் ஏற்கனவே அத்வானி, இப்போ ஜெகதீப் Dhankhar, அடுத்து மோடிக்கு அந்த நிலைமை வரும் அப்படின்னு தான் பார்க்குறோம்.
இதுல இன்னொரு விஷயம்னா, பிஆர் கவாய் வந்து விசாரணை வருது, ஆளுநர் விசாரணை வருது. அதன் குறிப்பாக உச்சநீதிமன்றத்தை தொடர்ந்து எதிர்த்தா பேசியிருந்த Dhankhar, அதன் விளைவாகவும் இது அதோட சேர்ந்து ஒரு முடிச்சு போட்டு பேசப்படுது இல்லையா? அது எப்படி சேர்த்துக்கணும்?
இல்லை, உச்சநீதிமன்றத்தில் அது விவாதிக்கப்படும் அப்படின்றதுலேருந்து அவர் ராஜினாமா செய்திருக்க வாய்ப்பெல்லாம் கிடையாது. உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவர் அனுப்பின கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி உச்சநீதிமன்றத்தோடு மோதுனா இவருக்கு கட்சியில் மைலேஜ் தான், அதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. அப்படி சொன்னாலும் கூட இது அந்த வழக்கு கிடையாது, கண்டெம்ட் கிடையாது. கண்டெம்ட்னா நீங்கள் தனியாக போடுங்க, நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் பேசியிருந்தால் அது தனியாக போடுங்க, இது பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸு, இந்த வழக்கில் எதை தான் பேச முடியும் என்று உச்சநீதிமன்றம் அதை தடுத்து இந்த வழக்குக்குள்ளே நின்றுக்கிறதுக்காக வாய்ப்பு அதிகமே தவிர, மற்றபடி உச்சநீதிமன்றம் Dhankhar மேல் ஏதாவது நடவடிக்கை எடுத்துருன்னு அவர் ரிசைன் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் இல்லை. நிச்சயமாக இது மோடி, RSS, Amit Shah, Jagdeep Dhankhar அதிகார சண்டையில் தான் அவர் வெளியேறி இருக்கிறாரே தவிர வேறு எந்த காரணமும் இது இருக்க முடியாது. எப்படி யூகிச்சாலும் அதான் காரணம். என்டிடிவியில் அதை நேரடியாக வந்து அவங்க போட்டாங்க. இப்போ அது இல்லைன்னா, இது இல்லை அப்படின்னா பிஜேபியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக விளக்கம் சொல்லு, ஆர்எஸ்எஸ்லேருந்து விளக்கம் சொல்லு, மோடி விளக்கம் சொல்லு, அமைச்சரே விளக்கம் சொல்லு, அமித்ஷா விளக்கம் சொல்லு. விளக்கம் சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கலாம், சொல்லட்டும், அது விவாதத்துக்கு வரட்டும். இல்லை பாராளுமன்றத்தில் மோடி அதுக்கு விளக்கம் கொடுக்கட்டும், ஏன் திடீர்னு அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார்னு அவர் சொல்லட்டும். இவர் சொன்ன ஹெல்த்துன்றது காரணம் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ உண்மை காரணம் என்னன்னா அரசாங்கம் வாய் திறந்தாதான் தெரியும்.
இப்போ இந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டாரா ஜனாதிபதி?
அவ்வளோதான். ஒன்ஸ் அது இது பண்ணிட்டாலே அவங்க ஆமாம், அவர் வந்து கொடுத்துட்டாலே அவங்க வந்து அது ஏற்கப்பட்டதாக தான் கருதப்பட்டு அடுத்து வேற ஆளை தேர்வு பண்ணும்படி இம்மிடியட்டாக நடக்கும் அப்படின்றதான் ஏற்றுக்கிடுவாங்க.
அவ்வளோதான்.
அதில் ஒன்றும் இல்லை. இதில் நெருக்கடி பண்ணி தானே வாங்கியிருக்காங்க. நெருக்கடி பண்ணி வாங்கியிருக்கிற போது அது மாற்றிட்டு வேற ஆளை கொண்டு வர்றதுக்கு தான் எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. இப்போ மோடி தனக்கான RSS மோதலுக்கு தனக்கான ஒரு டீமோ எல்லா இடத்துலையும் தயார் பண்ணுற ஒரு சந்தேகம்தான் வருது. ஆர்எஸ்எஸோ மோடியோ தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும், பாஜக விளக்கம் கொடுக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.